Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது, நம் வீட்டு சமையலறையில் மருத்துவ குணங்கள் கொண்ட பொருட்கள் அதிகம் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் சமைக்கும் உணவிற்கு நல்ல சுவையை கொடுப்பதோடு உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு வழிகளில் நன்மை அளிக்கிறது. பொதுவாக பெருங்காயத்தூள் வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளை போக்குகிறது. நமது சமையலறையில் உள்ள மருத்துவ குணம் கொண்ட மற்றொரு பொருள்தான் தேன். இது சர்க்கரைக்கு சிறந்த மாற்றுப் பொருள். தேனில் இரும்பு சத்து, calcium, phosphate, sodium, chlorine, potassium மற்றும் மெக்னீசியம் போன்ற பல்வேறு சத்துக்கள் இருக்கிறது. அதோடு தேனில் பல வகையான வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நொதிகள் காணப்படுகின்றன. இவை உடலை பல நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. இத்தகைய தேனுடன் பெருங்காயத்தூளை சேர்த்து சாப்பிடுவது மிகவும் நல்லது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், பெருங்காயத்தூளை தேனில் கலந்து சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கும். அவை என்னென்ன நன்மைகள் என்பதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, நீங்கள் உடல் பருமனால் கஷ்டப்படுகிறீர்களா? உங்கள் எடையை வேகமாகவும் எளிதிலும் குறைக்க வேண்டுமா? அப்படி என்றால் தேனில் பெருங்காயத்தூளை கலந்து சாப்பிடுங்கள். இதனால் பெருங்காயத்தூள் உடலின் மெட்டபாலிசத்தை சரி செய்யும். தேன் ஆக்சிஜனேற்ற கொழுப்பை எரிக்கும். இதற்கு தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் பெருங்காயத்தூள் மற்றும் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். அடுத்ததாக, எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிட்ட பிறகு பலரும் வயிற்று உப்புச பிரச்சனையால் அவதிப்படுவதுண்டு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் வயிற்று உப்புசத்திலிருந்து உடனடி நிவாரணம் பெற தேனில் பெருங்காயத்தூளை கலந்து சாப்பிடுங்கள். இதனால் இவை இரண்டிலும் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இந்த பிரச்சனையிலிருந்து உடனடி நிவாரணத்தை அளிக்கிறது. அடுத்ததாக, இன்று பெரும்பாலானோர் சந்திக்கும் ஒரு பொதுவான பிரச்சனை தான் அசிடிட்டி. இந்த அசிடிட்டி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு பாத்திரத்தில் சிறிது பெருங்காயத்தூளை சேர்த்து சூடேற்றி இறக்கி தேன் சேர்த்து சாப்பிட வேண்டும். இப்படி செய்வதனால் அசிடிட்டியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். அடுத்ததாக, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சந்திக்கும் ஒரு பிரச்சனை தான் வயிற்று வலி. இந்த வயிற்று வலியை சந்திக்கும் போது தேனில் பெருங்காயத்தூள் கலந்து சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அதற்கு ஒரு ஸ்பூன் தேனில் சிறிது பெருங்காயத்தூள் கலந்து சாப்பிட்டு சிறிது வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். இப்படி செய்வதனால் வயிற்று வலி குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக, நீங்கள் மலச்சிக்கலால் அவதிப்பட்டு வருகிறீர்களா? அப்படி என்றால் காலையில் வெறும் வயிற்றில் பெருங்காயத்தூளை தேனில் கலந்து சாப்பிடுங்கள். இதனால் செரிமானம் சீராக்கப்பட்டு உணவில் உள்ள சத்துக்கள் உடலால் நன்றாக உறிஞ்சப்படுகிறது. அதோடு இது உடலின் மெட்டபாலிசத்தை துரிதப்படுத்துகிறது. முக்கியமாக இது வாய்வு தொல்லை மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையை போக்குகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.